தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு தம்பிராட்டி அம்மன் கோவில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பெரிய மற்றும் சிறிய மாட்டு வண்டி போட்டி, குதிரை வண்டி போட்டி சீறிப்பாய்ந்த காளைகள். சீவலப்பேரியை சேர்ந்த குதிரை வண்டி முதலிடம், ஆயிரக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு தம்பிராட்டி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கடந்த 2 ஆண்டுகளுக்கு பின் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியினை திருவண்ணாமலை மாவட்ட துணை கண்காணிப்பாளர் வெள்ளத்துரை துவங்கி வைத்தார். இதனையடுத்து பெரிய மற்றும் சிறிய மாட்டு வண்டி போட்டிகள், குதிரை வண்டி போட்டிகள் நடத்தப்பட்டன. 7 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற பெரிய மாட்டு வண்டி போட்டியில் 10க்கு மேற்பட்ட மாடுகள் கலந்து கொண்டன. இதில் வல்லநாடு மாடு முதலிடத்தை பிடித்தது. இதனை அடுத்து நடைபெற்ற சிறிய மாட்டு வண்டி போட்டியில் 6 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற இந்த போட்டியில் 22க்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இதில் திருநெல்வேலி மாவட்டம் மறுகால்குறிச்சியைச் சேர்ந்த மாட்டு வண்டி முதலிடத்தை பெற்றது. பின்னர் நடைபெற்ற குதிரை வண்டி போட்டி 10 மீட்டர் தூரம் நடைபெற்றது. இதில் 10க்கும் மேற்பட்ட குதிரை வண்டிகள் கலந்து கொண்டன. இதில் திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரியைச் சேர்ந்த குதிரை வண்டி முதலிடத்தை பெற்றது. வெற்றி பெற்ற மாடு மற்றும் குதிரை உரிமையாளர்களுக்கு சுமார் 3 லட்சம் ரூபாய் வரை ரொக்க பரிசாக வழங்கப்பட்டது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு மாட்டு வண்டி குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றதால் சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் போட்டியை கண்டுகளித்தனர்.
விழாவை 2 ஆண்டு காலமாக கொரோனா காலத்தினால் நடைபெற தாமதமாக சிம்பிளாக நடந்துச்சு. இந்த ஆண்டு சிறப்பாக சீரோடும் சிறப்பாகவும் கிட்டத்தட்ட ஒரு 60 மாட்டு வண்டிகளும் குதிரை வண்டிகளும் ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு மேலே பரிசுகளும் வழங்கி சீரும் சிறப்புமாக தம்பிராட்டியம்மன் கோயில் கொடை விழாவை சிறப்பாக அனைத்து ஊர் பொதுமக்களும் உற்றார் உறவினர்களும் மற்றும் ஊர் கமிட்டி சார்பாக விழா கமிட்டி அனைத்து சமூகமும் சேர்ந்து நடத்தக்கூடியதுதான் வல்லநாடு தம்பிராட்டியம்மன் கோயில். 12 நாள் திருவிழா அது நடந்து வருகிறது. அதில் எப்போதுமே சிறப்பாக இது காலங்காலமாக தென் மாவட்டத்திலே 40 ஆண்டு காலமாக இந்த ரேஸ் நடந்து கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.